கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது யாத்திராகமம் 13ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கர்த்தர் எங்களை பலத்த கையினால் எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினதற்கு இது உன் கையில் அடையாளமாகவும் உன் கண்களின் நடுவே ஞாபகக்குறியாகவும் இருக்க கடவது என்று சொல்லுவாயாக என்றார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உன் கண்களின் நடுவிலே ஞாபகக்குறியாக இருக்க கடவுது. பழைய ஏற்பாட்டில் எது ஞாபகக்குறி? பஸ்கா பண்டிகையே ஞாபகக்குறி. புதிய ஏற்பாட்டில் அந்த ஞாபகக்குறி எது? அது தெரியுமா பிரியமானவர்களே? அதுதான் சிலுவை. அந்த சிலுவைதான் நமக்கு ஞாபகக்குறி. சிலுவையில் முடித்த கிரியையே ஞாபகக்குறி என்பதை நாம் இந்த காலை வேளையிலே அறிந்து கொள்ள வேண்டும். அந்த சிலுவை மூலமே முழு உலகையும் பாவ உலகத்திலிருந்து விடுதலை செய்தார் நம் இயேசு. மறக்கக்கூடாத ஒன்று அவருடைய கரத்தின் பலம்தான். பிரியமானவர்களே, அது சிலுவையில் தெரிகிறது. மறக்க வேண்டிய ஒன்று நம்முடைய கரத்தின் பலவீனம், அது சிலுவையில் மறைகிறது. தாவீது சொன்னான், என்னுடைய கிரியைகள் அல்ல, உம்முடைய கிரியைகளை எல்லாம் தியானித்து உம்முடைய செயல்களையே யோசிப்பேன் என்றான். பிரியமானவர்களே, நம்முடைய கடந்த கால பாவ செயல்களை அல்ல பிரியமானவர்களே, அதை நீக்க அவர் எவ்வளவு பெரிய கிரியை சிலுவையில் செய்து முடித்தார் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நீங்கள் யார் என்கிற எண்ணங்கள் சோர்விற்கு நேராய் உங்களை வழிநடத்தும். பிசாசு யார் என்கிற எண்ணம் பயத்திற்கு நேராய் உங்களை வழிநடத்தும். ஆனால் தேவன் யார் என்பதை உங்களை விசுவாசத்திற்கு நேராக வழி நடத்தும். ஆம் பிரியமானவர்களே, தேவன் யார் என்பதுதான் நீங்கள் சிந்திக்கிற பொழுது, யோசிக்கிற பொழுது உங்களை அது விசுவாசத்திற்கு நேராக வழி நடத்த முடியும். சிலுவையில் தெரியும் அவர் அன்பை, அவர் ஞானத்தை, அவர் தியாகத்தை நாம் தியானிக்கையில் கிறிஸ்துவ வாழ்வின் ஆரம்பமும் முடிவும் அவர் கரத்தில் இருக்கின்றது என்பதை. நம்முடைய பலத்தில் அல்ல பிரியமானவர்களே, உங்கள் கண்களின் நடுவே ஞாபகக்குறியாக இந்த சிலுவை இருக்க கடவுது. அவரே உங்கள் பலன். யார் உங்கள் பலன் என்று எண்ணுகிறீர்களோ அவரே உங்கள் நம்பிக்கையாகவே அவர் மாறிவிடுவார். அவரே உங்கள் பலன் ஆனால் அவரே உங்கள் விசுவாசமும் கூட.
பிரியமானவர்களே, சிலுவையை ஞாபகக்குறியாக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த உன்னதமான இயேசு கிறிஸ்து செய்து முடித்ததை நீங்கள் விசுவாசியுங்கள் என்பதுதான் இந்த காலை வேளையிலே உங்களுக்கு நற்செய்தியாக இருக்கிறது. மனித பலத்தை ஊக்குவிக்கும் இன்றைய பிரசங்கங்கள் மறந்து போன தேவனுடைய பலத்த கரம். மனித பலத்தை ஊக்குவிக்கும் இன்றைய பிரசங்கிகள் மறந்து போன தேவனுடைய பலத்த கரம், அவரின் கிரியைகள் மீண்டும் அவர்களுடைய ஞாபகக்குறியாய் மாறுவதாக. அந்த ஞாபகக்குறி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அறையப்பட்ட சிலுவையே. அதை மனதில் பார்க்கும் போதெல்லாம், அதாவது அதில் முடித்த அவர் கிரியைகளை பார்க்கும் போதெல்லாம் அவர் ஞானம், அவர் வல்லமை, அவர் அன்பு வெளிப்படும். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் அவர் அற்புதர். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இன்றைக்கு அவரே உங்கள் ஞாபகக்குறியாக அவர் இருப்பாராக. நிச்சயமாகவே விசுவாசம் உங்களுக்குள்ளாக இன்னும் பெருகட்டும் என்று சொல்லி இந்த சிலுவையை நீங்கள் நோக்கி பார்த்து இதை ஞாபகக்குறியாக நீங்கள் வைத்து, சிலுவையிலே இயேசு எனக்காக செய்து முடித்தார், ஆக உலகத்தை ஜெயித்த என் தேவன் என்னோடு இருக்கிறபடினாலே என்னை ஒன்றும் மேற்கொள்ள முடியாது என்கிற ஆழமான விசுவாசம் உங்களுக்கு உண்டாவதாக. ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கமுள்ள தெய்வமே, சர்வ வல்லமையுள்ளவரே, ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே, சாவாமை உள்ளவர், மரணத்தை ஜெயித்தவர், பாதாளத்தை வென்றவர், எங்களுக்காக சிலுவை பரியந்தம் தம்மை தாமே தாழ்த்தினவர் அப்பா. நீங்க உன்னதமான தெய்வமே, உம்மை நோக்கி கூப்பிடுகிற பொழுது பதிலளிக்கிற எங்கள் தேவனப்பா நீங்க. பார்வோனையும் அவன் சேனையும் அப்பா சமுத்திரத்தில் முறியடித்தவர் நீர். ஹல்லேலூயா. அப்பா, செங்கடலை பிளந்து அதை வெட்டாந்தரையை போல் உம்முடைய ஜனங்களை நடக்க பண்ணினவர் அப்பா. யோர்தானை பின்னிட்டு போக பண்ணினவர். ஹல்லேலூயா. இயேசப்பா, கசப்பான நீரை தித்திப்பான நீராய் மாற்றினீர். கண் மலையிலிருந்து தண்ணீரை வரவழைத்தவர் நீரப்பா. ஒரு பாறையிலிருந்து தண்ணீரை வர வைத்தவர். வறண்ட நிலங்களை நீரூற்றாய் மாற்றுகிற எங்கள் ஆண்டவரே அப்பா பிதாவே, உமக்கு நன்றி. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை அப்பா. உம்மை நாங்கள் நினைவு கூறுகிறோம் சுவாமி. அந்த சிலுவையை நாங்கள் இந்த அதிகாலை வேளையிலே நோக்கி பார்க்கிறோம். எங்களுக்காக, எங்கள் பாவங்களுக்காக, எங்கள் அக்கிரமங்களுக்காக, எங்கள் மீறுதல்களுக்காக, எங்கள் சாபங்களுக்காக, எங்கள் தரித்திரங்களுக்காக நீர் சிலுவையிலே எல்லாவற்றையும் எங்களுக்காக நீர் செய்து முடித்தீர். உம்மையே நீர் தியாகமாக நீர் ஒப்பு கொடுத்தீர் அப்பா. உம்மையே சிலுவையில் பலியாக நீர் ஒப்பு கொடுத்தீர். ஆக இந்த காலை வேளையிலும் என் தேவனுடைய வல்லமை அப்பா எங்கள் நிரப்பட்டும். எதற்காக நீர் எங்களை மீட்டீரோ, எதற்காக எங்களை நீர் விடுதலையாக்கினீரோ இயேசப்பா, அற்புதத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த எங்களை நீர் வழி நடத்துவீராக ராஜா. மகத்துவம் உள்ள தெய்வமே, அப்பா பிதாவே, எங்கள் மேல் கிருபையாய் இருக்கிற எங்கள் ஆண்டவர் அப்பா, நீங்க சோர்ந்து போகிறவருக்கு நீர் பலத்தையும் சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவர் அப்பா. அப்பா பிதாவே, இந்த நேரத்திலும் என் ஆண்டவருடைய பலன் ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இறங்கணும் அப்பா. சிலுவையிலிருந்து உண்டான அந்த பலன் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடணும் அப்பா. அப்பா பிதாவே, இந்த அதிகாலை வேளையிலும் கூட உம்மை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் காணக்கூடிய பாவங்கள், சாபங்கள், கட்டுகள் இருக்கும் என்று சொன்னால் இயேசுவின் நாமத்தில் எல்லாம் நீங்கி போக கடவுது. என் தேவனுடைய வல்லமையும் ஆற்றலும் அப்பா இந்த அதிகாலை வேளையில பெருகட்டும் அப்பா. மாராவின் நீரை மதுரமாய் மாற்றினவர் அப்பா நீங்க. தேவாவியானவரே, இந்த அதிகாலை வேளை நீர் எங்களை பலப்படுத்தும் வேளையாக மாறட்டும். உம்முடைய சமூகத்தில் வந்து நின்று இந்த சிலுவையை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருவர் மேலும் என் ஆண்டவர் கரிசனையா இறங்குவீராக ராஜா. எஸ்டர்டே சிலுவையிலே எங்கள் பாவங்கள் முழுவதுமாக அழிக்கப்பட்டது, எங்கள் சாபங்கள் நீக்கப்பட்டதுப்பா, எங்கள் தரித்திரங்கள் நீக்கப்பட்டது. ஆக இந்த நாளிலே அப்பா எங்கள் பாவங்களை நாங்கள் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை, எங்கள் சாபங்களை நாங்கள் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை, எங்கள் பலவீனங்களை நாங்கள் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை, எங்கள் நோய்களை நாங்கள் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்பா. எங்களுக்காக சிலுவையிலே நீர் பலியானீர், எங்களுக்காக நீர் எல்லாவற்றையும் சிலுவையிலே செய்து முடித்து விட்டீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாக இருக்கிறது. இந்த விசுவாசம் எங்களுக்குள் இன்னும் வர்த்திக்கட்டும் அப்பா. எங்களை பலவீனப்படுத்துகிற, எங்களை குற்றப்படுத்துகிற, மீண்டும் மீண்டும் எங்களுக்கு பாவ உணர்வுகளை கொடுத்து நாங்கள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு எங்களை பலவீனப்படுத்துகிற எந்த பிசாசுகளும் வெளியேறட்டும், எங்களை விட்டு வெளியேறட்டும், எங்கள் குடும்பங்களை விட்டு வெளியேறட்டும். இயேசுவின் நாமத்தினாலே எங்களை விட்டு முழுவதுமாக அகன்று போவதாக என்று சொல்லி இந்த காலை வேளையிலே நாங்கள் பேசுகிறோம். நாங்கள் கிறிஸ்து இயேசுவின் பிள்ளைகள், அவருடைய இரத்தத்தால் மீட்கப்பட்ட பிள்ளைகள் என்பதை நாங்கள் ஆழமாக இந்த நாளிலே நாங்கள் அறிக்கை பண்ணுகிறோம். ஆக பாவங்கள் எங்களை தொடர்ந்து வர முடியாது, சாபங்கள் எங்களை தொடர்ந்து வர முடியாது. அந்த ஆதாமின் வித்து எங்களுக்குள் அழிக்கப்பட்டாயிற்று. எந்த ஆதாமின் வித்து எங்களுக்குள் கிரியை செய்ததோ இப்பொழுது அந்த ஆதாமின் வித்து முழுவதுமாக அழிக்கப்பட்டாயிற்று. இப்பொழுது உன்னதமான என் தேவனுடைய, அதாவது புதிய ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவின் வித்து எங்களுக்குள் இருக்கிறது. ஆக பழையவை ஒளிந்தன, எல்லாம் புதிதாயின. எங்கள் வாழ்க்கையிலே புதியதொரு திருப்பத்தை என் ஆண்டவர் இயேசு நீர் கொடுத்திருக்கிறீரப்பா. நான் விசுவாசித்து ஜெபிக்கிறேன். இந்த நேரத்திலும் உன்னதமானவருடைய மகிமை அப்பா எங்களை நிரப்பட்டும் சுவாமி. பலவீனத்தில் பலன் தரும் என் ஆண்டவர், உன்னதமானவரே, மகத்துவம் உள்ள தெய்வமே, எங்கள் ஜெபங்களை கேட்கிறவரே அப்பா, எங்கள் பாவங்களை எங்களை விட்டு விலக்கும் அப்பா. சிலுவையை நாங்கள் நோக்கி பார்க்கிற பொழுது நாங்கள் ஒன்றை விசுவாசிக்கிறோம், எங்கள் மேல் வரவேண்டிய ஆக்கினை உங்க மேல வந்தது என்பதையே. ஆமா ராஜேசப்பா, எந்த துஷ்ட கிரியைகளும், எந்த துர்க்கிரியைகளும், எந்த பொல்லாப்பும், எந்த இருளின் அதிகாரங்களும், எந்த செய்வினைகளும், எந்த ஹல்லேலூயா இருளின் வல்லமைகளும் எங்களை மேற்கொள்ள முடியாது. காரணம், நாங்கள் எங்கள் தேவனால் மீட்கப்பட்டு இருக்கிறோம். சொந்த ரத்தம் சிந்தி எங்களை மீட்டெடுத்த எங்கள் தேவனை இந்த காலை வேளையிலே நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். எத்தனை பேர் என்னோடு சேர்ந்து இப்பொழுதும் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, ராஜா உம்முடைய வார்த்தையை கவனமாய் கேட்டு அதன்படி இயேசப்பா உம்முடைய சமூகத்தில் யாரெல்லாம் நிற்கிறார்களோ, இப்பொழுதே என் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி அது சுத்திகரிக்கட்டும். ஒருவேளை குற்ற மனசாட்சியோடு அப்பா உம்முடைய பிள்ளைகள் இருப்பார் என்று சொன்னால் என் ஆண்டவருடைய ரத்தம் மீண்டும் கழுவட்டும் அப்பா. மீண்டும் உம்முடைய பிள்ளைகளை திடப்படுத்தட்டும், பலப்படுத்தட்டும். அமராஜா, சிலுவையில எனக்காக யாவற்றையும் செய்து முடித்த தேவன் ஒருவர் இருக்கிறார். அவர் எனக்காகவே எல்லாவற்றையும் செய்து முடித்து இருக்கிறார். ஆகவே இந்த வியாதி என் சரீரத்தில் இருக்கக்கூடாது, இந்த பலவீனம் என் சரீரத்தில் இருக்கக்கூடாது, இந்த தரித்திரம் என் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது, இந்த நெருக்கங்கள் என் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது, இந்த கஷ்டம் என் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது என்று நான் ஆழமாய் இயேசுவின் நாமத்தில் கிரியை செய்யக்கூடிய பிசாசுகளை பார்த்து நான் பேசுகிறேன். எல்லாம் வெளியேறட்டும், எங்களை விட்டு அகன்று போகட்டும். நாங்கள் கிறிஸ்துவின் பிள்ளைகள், கிறிஸ்து இயேசுவின் பிள்ளைகளாக இருக்கிறோம். என்னோடு இணைந்து சொல்லுங்க பிரியமானவர்களே, நான் கிறிஸ்து இயேசுவின் பிள்ளை. யோவான் 1:12-13 படி நான் தேவனால் பிறந்திருக்கிறேன். நான் தேவனுடைய பிள்ளை என்கிற அதிகாரத்தை நான் பெற்றிருக்கிறேன். இந்த அதிகாலை வேளையிலும் அப்பா, நாங்கள் அதிகம் அதிகமாக உம்முடைய பிள்ளை என்பதை குறித்தும் சிலுவையில் நீ செய்து முடித்ததை குறித்தும் நாங்கள் தியானிக்கிறோம். சிலுவையை தியானிக்கிற பொழுது, சிலுவையை பேசுகிற பொழுது அங்கே அற்புதம் உண்டாகிறது, அங்கே அதிசயம் நடக்கிறது. காரணம், சிலுவை ஒரு வெற்றியின் சின்னமாக நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. எங்கள் ஞாபகக்குறியாக இந்த சிலுவை எங்களுக்கு அடையாளமாக அது இருக்கிறது. அமராஜா சப்பா, சிலுவையில் நீர் செய்ததை நாங்கள் விசுவாசித்து நாங்கள் வல்லமையுள்ளவர்களாக பலப்பட்டு நிற்கிறோம் சுவாமி. பிசாசானவன் எங்களை ஒருபோதும் கீழே விழத்தள்ள முடியாது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாங்கள் வெக்கப்பட்டு போக மாட்டோம். நாங்கள் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை. எங்களை அவன் அழிக்க நினைத்தாலும் ஒருபோதும் எங்களை தொடர்ந்து எங்களை அவன் ஒன்றும் செய்ய முடியாது. அவனுடைய கிரியைகள் முழுவதுமாக அழிக்கப்படும். காரணம், எங்களை தொடுகிற பொழுது என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கண்வெளியை அவன் தொடுகிறான். ஆக இப்பொழுது நாங்கள் கிறிஸ்துவின் இரத்தத்தால் மீட்கப்பட்டிருக்கிறபடினாலே அவருடைய இரத்தம் எங்களுக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அவருடைய சாயலுக்குள் நாங்கள் வந்திருக்கிறோம். அந்த கிறிஸ்துவின் அண்டை நாங்கள் வந்திருக்கிறபடினாலே எங்களுடைய வாழ்க்கையின் முழு பொறுப்பு என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடையது என்பதை நாங்கள் அறிவோம். ஆக பிசாசே எங்களை பலவீனப்படுத்த முடியாது. இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது சரீரத்தில் காணக்கூடிய பலவீனங்கள், வியாதிகள் எல்லாம் விலகி போகட்டும். எப்படிப்பட்ட வியாதிகள் இப்பொழுது சரீரத்தில் காணப்படும் என்று சொன்னாலும் என் தேவனுடைய வல்லமை இப்பொழுது வெளிப்படட்டும் அப்பா. சிலுவையிலிருந்து உண்டான அந்த வல்லமை வெளிப்படட்டும் சுவாமி. சத்துருக்கள் சிதறடிக்கப்பட்டு போகட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வியாதியை கொடுக்கிற ஆவிகள் வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. எந்த ஒரு வியாதியுமே இப்பொழுது நீங்கி போகட்டும் அப்பா. சுகமளிக்கும் வல்லமை இந்த நேரத்தில் வெளிப்படட்டும் அப்பா. உம்முடைய தொடுதல் இப்பொழுது ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த காலை வேளையிலே உணரட்டும் சுவாமி. சிலுவையை நோக்கி பார்க்கிற பொழுது அப்பா, கண்களை மூடி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து யாரெல்லாம் உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ, இந்த சிலுவை நோக்கி பார்க்கிற பொழுது அவர்கள் பிழைப்பார்கள் என்கிற வேத வார்த்தையின்படி யாரெல்லாம் இந்த சிலுவையை நோக்கி பார்ப்பார்களோ அப்பொழுது நான் அவர்களை என் பக்கமாய் இழுத்துக் கொள்வேன் என்று சொன்னீரே சுவாமி.
ஆமா ராஜா, உண்மை அறியாத ஜனங்கள், அறிந்த ஜனங்கள் யாராக இருந்தாலும் சரி அப்பா, இந்த நேரத்திலும் இதை இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை நோக்கி பார்க்கிற யாவருக்கும் விடுதலை உண்டாகட்டும் அப்பா. தொடர்ந்து வரும் சாபங்களின் இருக்கக்கூடாது, தொடர்ந்து வரும் பிசாசின் போராட்டங்களின் இருக்கக்கூடாது. ஆமாராஜேசப்பா, தொடர்ந்து மறுபடியும் மறுபடியும் விபச்சாரத்திலும் வேசித்தனத்திலும் அருவருப்பிலும் விழத்தெழுகிற பிசாசுகள் இனி தொடரக்கூடாது. ஹல்லேலூயா. விபச்சார எண்ணங்களையும் சரீரத்தில் மாம்சத்தில் ஹல்லேலூயா அருவருப்பான காரியங்களை செய்ய தூண்டுகிற எந்த ஆவிகளும் இனி கிரியை செய்யக்கூடாது. காரணம், எங்களுக்குள் ஒருவர் தான் கிரியை செய்ய முடியும். அவர்தான் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனும் இரட்சகர். அவரே எங்களை ஆளுகை செய்கிறார். காரணம், எங்கள் முழு சரீரமும் அவருக்காகவே நான் ஒப்புக் கொடுத்திருக்கிறேன். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்கிற வார்த்தையின்படி பிசாசின் கிரியைகளை நாங்கள் அழிப்போம். காரணம், எங்களுக்கு பலன் உண்டு. ஹல்லேலூயா. அந்த உலகத்தை நாங்கள் ஜெயிப்போம். காரணம், எங்களுக்கு அந்த பலன் உண்டு. ஹல்லேலூயா. நாங்கள் இந்த உலகத்திலே அழிந்து போவதற்காக அல்ல, வாழ்ந்து பிசாசை வெட்கப்படுத்தும்படி இந்த பூமியிலே நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாங்கள் ஏதோ வியாதியை சுமந்து கொண்டு வாழ்வதற்காக அல்ல, வியாதியை ஜெயித்த தேவன் எங்களுக்கு உண்டு என்கிறபடினாலே நாங்கள் இந்த வியாதியை எங்களை விட்டு நாங்கள் விலக்கி முழு ஆரோக்கியத்தோடு நாங்கள் வாழ்ந்து காண்பிப்பதற்காக நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஏசப்பா, எங்கள் அழைப்பை நாங்கள் அறிந்திருக்கிறோம். எத்தனை பேர் என்னோடு இணைந்து சொல்ல முடியும் பிரியமானவர்களை? எங்கள் அழைப்பு நாங்கள் ஆரோக்கியமாக இருப்பது, எங்கள் அழைப்பு நாங்கள் சுகித்திருப்பது, எங்கள் அழைப்பு நாங்கள் செழித்திருப்பது, எங்கள் அழைப்பு நாங்கள் உயர்ந்திருப்பது, எங்கள் அழைப்பு நாங்கள் ஐஸ்வர்யவான்களாக இருப்பது, எங்கள் அழைப்பு நாங்கள் ராஜாவாக ராஜாத்தியாக நிற்பது. ஆம், நன்றி அப்பா, நாங்கள் விசுவாசிக்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷத்தில் நீர் சொன்ன வார்த்தையின்படி நாங்கள் ராஜாக்களாகவும் ஆசாரியர்களும் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். எங்கள் அழைப்பே ராஜரீக அழைப்பு, எங்கள் பாதை ராஜரீக பாதை. ஆக என் இயேசு எங்களோடு கூட இருக்கிறார். இப்பொழுதும் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற எங்கள் தேவன் இந்த அதிகாலை வேளையில எங்கள் ஜெபத்தில் எங்களோடு கூட நீர் இணைகிறீர் அப்பா. சத்துருக்கள் இப்பொழுது சிதறடிக்கப்பட்டு போகும், பில்லி சூனியங்கள் எல்லாம் விழுந்து போகும் அப்பா. எரிச்சலின் ஆவிகள், கோபத்தின் ஆவிகள் எல்லாம் தணிந்து போகும் இயேசுவின் நாமத்தினாலே. பொறாமையின் ஆவிகள் கிரியை செய்யாது, எந்த ஒரு சாபமும் எங்கள் மேல் பலிக்காது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசப்பா, எங்கள் நாவுகளை உம்முடைய நாவுகளோடு நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. நன்மையான காரியங்களை நாங்கள் இனி பேசுவோம் என்று ஒரு முடிவை இந்த காலை வேளையிலும் அப்பா இதை கேட்கிற பிள்ளைகள் எடுக்கட்டும் அப்பா. நன்மையே நாங்கள் பேசுவோம், ஆசீர்வதிப்பதே எங்கள் வேலை. இந்த இயேசுவின் நாமத்தை கொண்டு நாங்கள் பிசாசை ஜெயிப்பதுதான் எங்கள் உணர்வு என்கிற இடத்துக்கு நாங்கள் வருகிறோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இப்பொழுதும் நீர் வல்லமையா இறங்குகிறீர், உமக்கு நன்றி. பேசுகிறவன் நான் அல்ல, எனக்குள் இருந்த பரிசுத்த ஆவியானவரே நீர் பேசிக் கொண்டு இருக்கிறீர். ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவர் மேலும் தெய்வ வல்லமை அதிகம் அதிகமாக இறங்கட்டும் அப்பா. நுகங்கள் முறிக்கப்படட்டும், கட்டுகள் அறுபட்டு போகட்டும். தொடர்ந்து வரும் சாபங்களில் இருக்கக்கூடாது சுவாமி. ஹல்லேலூயா. இயேசப்பா, இதுவரை நடக்காத நடக்க முடியாத வேலைகள் இனி பிள்ளைகளுக்கு நடக்கட்டும் சுவாமி. ஹல்லேலூயா. வியாபாரத்தில் வெற்றி உண்டாகணும் சுவாமி. உம்முடைய பிள்ளைகள் செய்யும் எல்லா கிரியையிலும் உம்முடைய கரம் இருக்கணும் அப்பா.
எந்த ஒரு வேலையிலும் என் தேவன் உம்முடைய பிள்ளைகளை அப்பா முதன்மையாக நீர் கொண்டு போய் நிறுத்தணும் சுவாமி. உம்முடைய பிள்ளைகளை அப்பா நீர் ஒருபோதும் வெக்கப்பட்டு போகவிடக்கூடாது. இந்த நாளை நான் ஆசீர்வதிக்கிறேன். கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறேன். அவர்களும் அவர்கள் குடும்பங்களும் செழிக்கட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். இயேசுவின் சிலுவை அடையாளத்தை ஒவ்வொருவர் மேலும் நான் தரிப்பிக்கிறேன் அப்பா. கேட்கிற ஒவ்வொருவர் மேலும் இயேசுவின் ரத்தத்தை நான் தெளிக்கிறேன் அப்பா. விடுதலை என்கிற அந்த சத்தியத்தோடு பிள்ளைகள் துணிந்து நிற்க, பிசாசினை எதிர்த்து நிற்க, அவனை துரத்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் கொடுத்திருக்கிற அதிகாரத்தை அவர்கள் அப்பா நினைவில் கூர்ந்து அப்பா சத்துருவை துரத்த என் ஆண்டவர் இந்த காலை வேளையில் உம்முடைய பிள்ளைகளுக்கு அப்பா உரிமையை இன்னும் அதிகமாக நீர் அப்பா பிரபலப்படுத்துவீராக ராஜா. பரிசுத்த ஆவியானுடைய ஊண்டுதல், பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை இன்னும் பிள்ளைகளை அதிகம் அதிகமாக நிரப்பட்டும் சுவாமி. அமராஜேசப்பா, உம்முடைய மகிமையின் பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளட்டும் சுவாமி. இந்த காலை வேளை உம்முடைய பிள்ளைகள் ஜெயம் எடுக்கிற வேளையாக இருக்கட்டும். எந்த உலகத்துல எந்த மூல முடுக்கிலிருந்து இதை கேட்டுக்கொண்டிருந்தாலும் சரி, எந்த தேசத்திலிருந்து கேட்டுக்கொண்டிருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நெருக்கத்தில் உம்முடைய பிள்ளைகளிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்தாலும் சரி, என் ஆண்டவர் பிரத்யட்சமாக இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுதே நீர் வலது பாரிசத்தில் இறங்கி நிற்கிறீர். நீர் பிள்ளைகளுக்கு விடுதலை அளிக்கும்படி நீர் இறங்குகிறீர் அப்பா. ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட சிறையிருப்பில் இருந்தாலும் இப்பொழுது விடுதலை இயேசுவின் நாமத்தினாலே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுது சிறையிருப்பிலிருந்து விடுதலை, பிசாசின் கட்டிலிருந்து விடுதலை. ஹல்லேலூயா. இரவில தூங்க முடியாதபடி கெடுக்கிற ஆவிகள், இரவில தூங்க முடியாதபடி பயமுறுத்துகிற பிசாசுகள் இனி உங்கள் வாழ்க்கையில் வருவதில்லை. இன்று கண்ட எகிப்தியனை இனி நீங்கள் ஒருபோதும் காண்பதில்லை. நீங்கள் தேடினாலும் கண்டடைய மாட்டீர்கள். காரணம், உங்கள் ஞாபகக்குறி இன்றைக்கு கிறிஸ்து இயேசுவின் சிலுவையாக இருக்கிறது. அவர் வெற்றி எடுத்த அந்த சிலுவை எஸ்டர்டே. ஹல்லேலூயா. இந்த நாளிலே உங்கள் ஞாபகக்குறி ஹல்லேலூயா இயேசு மேல் நீங்கள் வைத்திருக்கிற விசுவாசமாக மாறுகிறது. இயேசப்பா சிலுவையில் நீர் செய்து முடித்த காரியங்களை விசுவாசிக்கிற ஏற்றுக்கொள்ளுகிற ஒவ்வொரு மேலும் என் ஆண்டவருடைய மகிமை சூழ்ந்து நிற்கும் அப்பா. தேவ தூதர்களுடைய பிள்ளைகளை இந்த காலை வேளையிலே சூழ்ந்து கொள்ளட்டும். எல்லா பொல்லாப்புக்கும் விலக்கி நன்மையும் கிருபையும் உடைய பிள்ளைகளை தொடரும்படியாக செய்யும் அப்பா. நீரோ எங்களுக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் மாறாக பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறீர். சத்தியத்தை அறிகிற ஒவ்வொரு கண்களையும் என் ஆண்டவர் நீர் அப்பா ஹல்லேலூயா வெளிச்சத்துக்கு கொண்டு வருவீரப்பா. சத்தியத்தை அறிகிற பிள்ளைகளை என் ஆண்டவர் நீர் மேன்மைப்படுத்துவீர் சுவாமி. இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்களாம். இந்த சத்தியத்தை அறிகிற பொழுது உலக இரட்சகரை உண்மையாய் கண்டு அறிந்து அவரை ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது நீர் அவர்களை அப்பா இருளில் இருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வருகிறீர். இந்த நேரத்திலும் அப்பா என்னோடு இணைந்து ஜெபித்த ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா அந்த வெளிச்சத்தின் பிள்ளைகளாக அவர்கள் மாறுகிறார்கள். அந்த வெளிச்சத்தை அவர்கள் அனுபவிப்பார்கள். ஆமாராஜா, இனி பொல்லாப்பு இராது, இனி அழுகை இராது, இனி பற்கடிப்பு உங்கள் வாழ்க்கையில் இருக்காது, இனி புலம்பல் உங்கள் வாழ்க்கையில் இருக்காது என்று நீர் வாக்கு பண்ணுகிறீர். விசுவாசத்தோடு நிற்கிற யாவரும் என் ஆண்டவருடைய மகிமையை இந்த காலை வேளையிலே பெற்றுக் கொள்ளட்டும் அப்பா.
கிருபை பாராட்டும். கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறேன் சுவாமி. ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிக்கிறேன். குடும்பத்தில் இருக்க ஒவ்வொரு நபர்களையும் ஆசீர்வதிக்கிறேன். பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன், பெரியோரை ஆசீர்வதிக்கிறேன், நம்ம பேர பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். எங்களை பலப்படுத்தும் எங்கள் தெய்வமே, உம்முடைய கரம் எங்கள் பட்சத்தில் இருக்கிறபடினாலே நாங்கள் அசைக்கப்படுவதில்லை. கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து பலப்படுத்துவீராக. துதிகன மகிமையெல்லாம் உமக்கு ஒருவருக்கே செலுத்தி ஜெபிக்கிறேன். என்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது எங்களுடைய இன்னொரு சேனல். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த சேனல்லையும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஏற்ற செய்திகளையும் நாங்கள் உங்கள் விடுதலைக்கு ஏதுவான ஜெபங்களையும் இதில் நாங்கள் ஏறெடுப்போம். பார்த்து இதை பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.